விசில் அடிச்சே குயில் ஓஹோ நல்ல சகுனந்தா ஏய் என்ன விட்டு எங்க போறேன் ராசையா உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கேன் அனிதா கூட கொயுள் ராசையா வந்து தாதா நல்லாதான் சத்தம் இன்றி முத்தம் ஒன்று அவள் கொடுத்தாள் சத்தம் இன்றி முத்தம் ஒன்று அவள் கொடுத்தாள் எவோவா என்ன

என்ன ஆகணும் தாத்தா உள்ள ஐயாவோட பேசிக்கிட்டு இருக்காங்க அங்க கண்ணு போரலையா போய் அந்த பக்கம் வாழ்க்கையிலேயே இன்னைக்கு தாப்பா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் என்ன விஷயம் தாத்தா சொல்லு உன் கணிப்பு எப்படி இருக்கு வேற ஏதாவது கோயில் கட்ட போறீங்களா அதுவும் இல்ல எனக்கு உண்மையா அனிதாவுக்கு மாப்பிளை பார்த்து பேசி முடிச்சிட்டேன்

ஒரு நல்ல இடத்துல மாப்பிள பார்த்து பேசி முடிச்சிருக்கமா அழகுக்கு அறிவுக்கு ஏத்த மாதிரி சக்கரபாளையம் ஜமீன் குடும்பம் நீ மகாராணி மாதிரி வாழ போறம்மா பையன் வெளிநாட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் கல்யாணம் முடிஞ்ச கையோட நீங்க ரெண்டு பேரும் வெளிநாட்டு சொத்து சுகம் இதெல்லாம் என்னை விட்டு போனாலும் கடைசி வரைக்கும் என் கூட இருக்க போறது நீதான உங்ககிட்ட சொல்லாம நான் யார்கிட்ட சொல்ல போறேன் அனிதாவோட கல்யாணத்தினாலதான் இந்த ஜமீனோட கௌரவம் மறுபடியும் தலனம் நிக்க போகுது என் பொண்ணுக்கு நான் எப்படி கல்யாணத்தை நடத்தி வச்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன் ஆனாவ ஒருத்தனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு இந்த ஊரு விட்டே போயிட்டா அன்னைக்கே இந்த ஜமீனோட கௌரவம் போயிடுச்சு உறவு முறையில் நல்லது கெட்டதுக்கு போகிற இடத்துல நாலு பேர் கூடி யதார்த்தமாக பேசி சிரிச்சா கூட என்னை பற்றி தான் பேசி சிரிக்கிறாங்களோன்னு என் நெஞ்சு கூட்டுக்குள்ள உருத்தம் அன்னைக்கு நான் பெத்த பொண்ணால் போன கௌரவம் இன்னைக்கு அவ பெத்த பொண்ணால் திரும்ப வர்றத நினைச்சா சந்தோஷமா இருக்கு மங்களாபுரம் ஜெமீனுக்கும் இன்னொரு ஜெமீனுக்கும் சம்பந்தம் நடக்க போகுது அதனால மறுபடியும் சொல்றேன் அந்த கௌரவத்துக்கு எந்த குறையும் வராமல் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறது உன் கையில தான் இருக்கு. என்னது ஹ்ம் நம்ம ஏய் ฮะ என்ன தூக்கத்துல கனவுன கணடியா? பண்ண யார் எழுப்புனா? எடூட்டவே இல்ல. பேசாம படுற.

இந்த வார்த்தை உன் உதட்டில இருந்து வருதா இல்ல இதயத்துல இருந்து வருதா இதயத்துல இருந்து நான் நம்ப மாட்டேன் உனக்கு என்னமோ ஆயிடுச்சு எதுக்கு அவ விலகி விலகி போற ஏ மேல என்ன தப்பு கண்டுபிடிச்ச தப்பு ஏ மேல தான் ஆமா நீ என்ன காதலிக்கிறதுக்கு முன்னால நான் என்ன ஏழை இருந்தே இல்ல சித்தாள் விலகி போயிட்டு இருந்தேனா அப்ப இல்லாத தத்துவம் இப்ப ஏன் பிறந்தது நீ பார்த்த ஜமீன்தார் மாதிரி எத்தனையோ பேர் என்ன கட்டிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் எனக்கு அவங்க எல்லாம் பெருசு இல்ல எனக்கு நீ தான் வேணும் நீ தான் வேணும்

நீ எதுக்கு அந்த ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு நான் தகராறு பண்ற இடத்துக்கு வந்த நான் எதுக்கு தகராறு பண்ற இடத்துக்கு வரேன் சும்மா முன்ன பண்ண தெரியாத பேசுற மாதிரி எல்லாம் பேசாதீங்க மச்சான் ஏதோ நாயத்துக்குள்ள வெளியே வாங்கி போச்சு உங்க அக்காலையும் பார்த்துட்டு ஒரு கோழிய வாங்கி வீட்டுல குழம்பு வச்சு அடிச்சு சாப்பிட்டு போலாமே வந்தேன் அப்ப கோழி வாங்கிட்டு போக வேண்டியது வயல இருக்குது இருபத்தஞ்சு ரூபா தான் இருக்கு இருபத்தஞ்சு ரூபா குறைதா என்னடா பண்றது அங்கிட்டு இங்கிட்டு பார்த்து நீங்க எங்க கபடி விளையாடி உங்களை பார்த்தவனா ஓடியாச்சு நானும் கோழி வாங்கறதுக்கு தான் வந்தேன் அப்படியா இருபத்தஞ்சு ரூபா தரேன் ஆ வாங்கிட்டு வா ஓய் இந்த அம்பது ரூபா போடே எடுத்துக்க மச்சான் ரெடி டீ சாப்பிடுறியா டீயா இருக்கு ஆஹ் முதல்ல இந்த வீட்டுக்கு கொண்டு போய் சட்டு புட்டுன்னு வறுத்து ஆக வண்டி வழியை பார்த்து சந்தோஷமா இருக்கும் மச்ச ஆகுங்க

மச்சான் ஒரு அன்பழிப்பு கொடுக்கவா கொடுத்துருவா கொடுத்துருவா போய் அடிக்க வந்த பாரு கவலைப்படுத்தா அஞ்சு மிச்சம் ரூபாய் அப்பா வந்ததுக்கு ஒரு லாபம் இப்பவே மணி பதினோரு மணி ஆகி போச்சு கோழி வேகிறதுக்கு வேற ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும் இப்ப வீட்டுக்கு போனா தான் நல்லா சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமா இருந்து சாயங்காலம் எட்டு மணி வண்டிக்காச்சு ஊருக்கு போவேன் வாங்க போலாம் நான் கொஞ்சம் ரொம்ப மோசமானவன் என்ன மச்சான் என்னென்ன பேசுறீங்க இப்போ ஆளுக்கு இருபத்தி அஞ்சு ரூபாய் போட்டு தானே அந்த கோழியை நம்ம வாங்கினோம் ஆமா அந்த கடைக்காரர் எவ்வளவு திருப்பி கொடுத்தா நாற்பத்தஞ்சு ரூபா போக மிச்சம் அஞ்சு ரூபா கையில கொடுத்தாரு டிப்ஸ் எவ்வளவு கொடுத்தேன் அந்த பயலுக்கு ரெண்டு ரூபா கொடுத்தேன் மீதி மூன்று ரூபாயில் ஆளுக்கு எவ்வளவு எடுத்துக்கிட்டோம் ஒன்னாறு ரூபா ரூபா அப்ப இருபத்தஞ்சு ரூபா போட்டவனு கொள்முதல் எவ்வளவாச்சு இருபத்தஞ்சுல ஒன்னாறு ரூபா போச்சுன்னா இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று கூட்டினா எவ்வளவு இருபத்தி மூன்று இருபத்தி நாற்பத்தி டிப்ஸ் ரெண்டு ரூபாய் சேர்த்து கூட்டு நாற்பத்தி ஒரு ரெண்டு மீதி எங்க அம்மா எங்க அம்மா எங்க அம்மா மரியாதையா சொல்லு